நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself channel வரவேற்கிறது. ஸோ இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனலில் நம்ம பிஜி டிஆர்பிக்கு நிறையா நம்ம சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரி சொல்லியிருக்கோம், சக்ஸஸ்ஃபுல் பிளான் சொல்லியிருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்த ஒரு அப்டேஷன் என்ன அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய பிஜிடிஆர்பி தேர்வுக்கு முன்னால் எப்படி பேப்பர் 1 பேப்பர் 2 இந்த டெட்டு தேர்வு எழுதி பாஸ் பண்ணவங்க மட்டும்தான் எக்ஸாம் எழுத முடியுமோ, அதை போன்ற ஒரு தேர்வு கூட வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேஷன். ஸோ இது விஷயமா தான் இப்போ இந்த பேசுகிறோம் நம்ம. இது எதுக்கு இதை சொல்ல வேண்டிய நிலைமை ஏற்படுது அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய இந்த டிஆர்பி வந்தது அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் இந்த தகுதி தேர்வு பாஸ் ஆகணும், அதற்கு அப்புறம் தான் இந்த தேர்வுக்கே எழுத முடியும். நீங்கள் பிஜி படிச்சுட்டு பிஎட் படிச்சுட்டு எப்படி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் பட்டதாரி ஆசிரியர்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு டெட்டு பாஸ் பண்ணால் தான் எலிஜிபிள் ஆகுறாங்களோ எக்ஸாமுக்கு, அதை போன்றது ஒரு எக்ஸாம் வந்து வரப்போகிறதற்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இது நமக்கு it's a threat to us. இந்த த்ரெட் எதுக்கு அப்படின்னா, பிஜிடிஆர்பி இப்போ எழுதுறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இல்லைனா நீங்கள் இரண்டு போட்டித் தேர்வுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். டெட்டு பாஸ் பண்ணணும், அதே மாதிரி இப்போ டிஆர்பியில் பிஜிக்கு அதை பாஸ் பண்ணதுக்கப்புறம் தான் எழுத முடியும். ஸோ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மேலும் மேலும் நமக்கு வந்து ஒரு பேடனும் ப்ரெஷரும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ தேர்வு அல்லது வேலைக்கு போகணும், கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும் அப்படின்றது மிகவும் எளிதாக இருக்காது அப்படின்னு தான் நான் சொல்கிறோம். முன்னால் பார்த்தீங்கன்னா எம்பில் முடித்தாலே வந்து காலேஜுக்கு போயிடலாம். அதுக்கப்புறம் யூஜிசி நாம்ஸ் கொண்டு வந்து அதை கம்பல் பண்ணாங்க. 2003 வரைக்கும் எழுதுனவங்களுக்கு தேவையில்லைன்னாங்க. இப்போது என்ன நீங்கள் எழுதியிருந்தாலும் சரி, ஈவன் யூஜிசி ஸ்லெட்டு நெட்டு எது வச்சிருந்தாலும் கண்டிப்பாக வந்து அந்த காலேஜ் டிஆர்பின்னு ஒன்று வந்திருக்கு, அதில் எக்ஸாம் எழுதி நீ பாஸ் பண்ணால் தான் நீங்கள் வந்து ப்ரொஃபஸர்ஸ் போக முடியும். எந்த தேர்வும் எளிதாக இருக்காது. இது கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு நான் சொல்லுவேன். எப்படி வந்து பட்டதாரி ஆசிரியர்களுக்கு நிறைய போராட்டம் பண்ணாங்க, டெட்டு எழுதுனவங்கெல்லாம் பாஸ் பண்ணி வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் வேலை கொடுங்க அப்படின்லாம் சொல்லி பார்த்தாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. என்சிஆர்டி அல்லது வந்து National Council for Teachers Training Education என்ன சொல்லுதோ அதுதான். ஒவ்வொரு முறையும் வந்து டீச்சர்ஸ்க்கான குவாலிஃபிகேஷன் வந்து கூடிக்கிட்டே போகுது. ஸோ அந்த வகையில் இந்த வருடம் வந்து பிஜிடிஆர்பிக்கான ஒரு லக்குன்னு சொல்லலாம். உங்களுக்கே தெரியும், கடந்த வருடம் டெட்டு பேப்பர் 1, 2 பாஸ் பண்ணவங்க மட்டும்தான் எக்ஸாம் எழுதுனாங்க. அதில் உள்ளவங்க மட்டும்தான் இப்போ உள்ளே வந்திருக்கிறாங்க போஸ்டிங்க்கு. ஸோ அந்த வகையில் பிஜிடிஆர்பிக்கும் இனிமேல் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இப்போ இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. இந்த முறை நீங்கள் கடினமாக நீங்கள் தேர்வை எழுதுனீங்க, கடினமாக ப்ரிப்பேர் பண்ணீங்க, நல்ல முறையில் ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா அதிகமான கட் ஆஃப் வரும். ஸோ அதற்கான முயற்சியில் இருங்க. நுனிப்புல் மேய்ஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்காது அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். இன்னும் வந்து ஒரு மாதம் இருக்குது.
கிட்டத்தட்ட அந்த 35-40 நாட்களுக்குள் ஒரு நல்ல ஒரு எஃபர்ட் போட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து ஜெயிக்க முடியும். ஸோ இது ஒரு பயமுறுத்தலுக்காக இல்லை. இந்த வருடம் நீங்கள் விட்டுட்டா அடுத்து இன்னும் 2 தேர்வுகளை சந்தித்தால் தான் நீங்கள் வேலைக்கே போக முடியும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறேன். ஸோ இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்ஸ் சொல்லிருச்சுன்னா அதை அப்புறம் வந்து ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். எப்படி டெட்டு வந்து கம்பல்சரி ஆச்சோ அதே மாதிரி வந்து பிஜிடிஆர்பிக்கு முன்னால் ஒரு எக்ஸாம், எலிஜிபிலிட்டி எக்ஸாம் வரும், அதை பாஸ் பண்ணணும். அப்போ ஒரு எலிஜிபிலிட்டி எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணணும். அப்புறம் தமிழ் தகுதி தேர்வு பாஸ் பண்ணணும். இந்த 2 ஆயிடுச்சுங்களா? அப்புறம் வந்து மறுபடியும் வந்து நம்ம அந்த போட்டித் தேர்வை வந்து மீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அந்த வாழ்க்கையில் இதுவே ஒரு பெரிய போராட்டமாக மாறிவிடும் என்பதை மறந்துடாதீங்க. அப்போ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நல்ல முறையில் யூஸ் பண்ணி பாஸ் பண்ணி வேலைக்கு போகிறதுக்கு வழியை பாருங்கள். ஸோ ஒரு hard work will pay definitely a good goal. ஒரு நல்ல கோல் அடையணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ஹார்ட் ஒர்க் வேணும். Hard work is the way to success. அப்போ அந்த கடினமான உழைப்பு என்பது உங்கள் கையில் தான் இருக்குது. தினமும் 8 மணி நேரம் கண்டிப்பாக வந்து இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்க. நிச்சயமாக நீங்கள் வந்து ஒரு அரசு வேலைக்கு உள்ளே வந்துடலாம். ஸோ இந்த பதிவை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இது கூட உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கலாம். ஃப்யூச்சரில் என்ன ஆகும் அப்படின்ற ஒரு த்ரெட் உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஹார்ட் பண்ணுங்கள். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா நிச்சயமாக வந்து ஜெயிக்க முடியும். தொடர்ந்து இதை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.